ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குடைமிளகாய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க. டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி குடமிளகாய் சட்னி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் உருட்டு உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டு காஞ்ச மிளகாய் நல்லா பொரிய விட்டுறலாம். உளுந்தம்பருப்பும் நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறம் ஒரு முழு பல் பூண்டு, அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது, குடமிளகா ஒரே ஒரு குடமிளகா மட்டும் முழுசாக நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டிருக்கேன், நீங்கள் தூளுப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. குடமிளகா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க, அடிக்கடி சேர்த்து வந்தீங்கன்னா நல்லது. அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம், மல்லி இலை, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தால் குழமிள குடமிளகா சட்னி ரெடி. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல பூ போல் இட்லிக்கு குடமிளகா சட்னி தொட்டு சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.